ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தைச்ச ஜூட் பேக்கை பார்க்கலாம். ட்ரெண்ட்லியான பேக்கு, ஈகோ ஃப்ரெண்ட்லி பேக்கு. வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். Jute SSV bag creations பேரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிண்டட் ஜூட்டில் மெட்டீரியல் எடுத்துக்கிட்டேங்க. அகலம் 10, உயரம் 13 இன்ச்சில் ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். பிரிண்டட் ஜூட்டுங்க இது. அதே மாதிரி இன்னொரு ஜூட் எடுத்துக்கலாம். ஜூட் மெட்டீரியல் அதுவுமே 10க்கு 13ங்க. இது வந்து ஜிப்பர் பட்டிங்க. இது வந்து அகலம் 3 இன்ச்சுங்க. நீளம் 9.5 இன்ச்சுங்க. ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். ஹேண்டுங்க. இது வந்து ரெடிமேட் ஹேண்டில், டேப்பில் இன்சர்ட் பண்ணுறது மாதிரியும் இருக்குது. நாம் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். இது வந்து நீளம் வந்து 15 இன்ச்சுங்க. ரெண்டு ஹேண்டில் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஜிப்பு, ரன்னரு ஜிப்பு தேவைப்படும். ஜிப்போட அளவு வந்து 12 இன்ச்சுங்க. ஒரு ரன்னர் எடுத்துக்கலாம். இது 5ஆம் நம்பர் ஜிப்பு, 5ஆம் நம்பர் ரன்னருங்க. சுற்றுப்பட்டி பீஸுங்க இது. அகலம் 6ங்க, 6 இன்ச்சுங்க. நீளத்தை அளந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் அகலமாக வச்சா நல்லா பேசஸ் நிறைய வரும். அதனால் 6 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். இது எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். பாருங்கள், 37 நீளம், அகலம் 6 இன்ச்சுங்க. சுற்றுப்பட்டி பீஸு ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஜிப்பு பட்டிக்கு, ஜிப்பு ரன்னர் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு பட்டிங்க. இது 2.5க்கு 2.5, 3க்கு 3. அது ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். வாங்க இப்போ ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஜிப்பர் பட்டி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ஒரு பக்கம் பிடிச்சி தைச்சிக்கலாம்.
ஓரம் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். கால் இன்ச்சு மடித்து தைச்சி ஓரம் கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ரெண்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. நூலெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுடுங்க, எக்ஸஸ் நூலெல்லாம். இப்போ ஜிப்பு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓரத்தையல் போடுங்க, நீட்டாக நல்லாயிருக்கும். ஆரம்பிக்கிறப்ப முடிக்கிறப்ப கெட்டி தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், தைச்சாச்சு. இப்போ ஓரத்தில் ஜிப்பை வந்து மடித்து தைக்கலாம். ரன்னர் வெளியில் வராமல் இருக்கும். அதுக்கு ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க, பிரிஞ்சு வராமல் இருக்கப்போ தான். எப்பயுமே ஆரம்பிக்கிறப்பையும் முடிக்கிறப்பையும் பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பட்டியிலுமே கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ஜிப்பை மடித்து வச்சு அரை மணி நேரத்தில் ஒரு பை தைச்சிக்கலாம். நீங்கள் வீட்டில் தைச்சி பாருங்கள். நம்ம வீடியோ டெய்லி வரும், டெய்லி ஏதோ ஒன்று போடுவோம், பார்த்து நீங்களும் கற்றுக்கலாம் ஈஸியாக. வாங்க அட்டாச் பண்ணலாம். மெயின் பீஸோட ஜிப்பர் பட்டியை அட்டாச் பண்ணலாம். அதுக்கு சென்டர் மார்க் பண்ணலாம். இப்போ ஜிப்பர் பட்டி சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சென்டரில் 5 இன்ச்சு கேப் வச்சு அதில் 3வது இன்ச்சில் ஹேண்டில் வச்சுக்கலாம். இந்த பக்கம் 2 இன்ச்சு, அந்த பக்கம் 2 இன்ச்சு வர மாதிரி வச்சு சென்டர் பார்த்து குறிச்சிக்கலாம். ஹேண்டிலோட ஜிப்பர் பெட்டியை வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேனல் இப்படியே பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, அதே மாதிரி தைச்சிக்கோங்க. படிமான தையல் போட்டுக்கலாம், அப்போ தான் நீட்டாக இருக்கும். மெட்டீரியல் நம்மக்கிட்டேயே கிடைக்கும், வேணுங்கிறவங்க கேளுங்க. பேக் தைக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்தாலும் நாங்கள் தைச்சி கொடுக்குறோம். ஒரு பீஸ்னாலும் கிடைக்கும். மேலே இருக்கிற நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை பார்த்து கூப்பிடுங்க. இப்போ வந்து சின்னதாக ஒரு பர்ஸ் மாதிரி தைக்கலாம். அது லைனிங் கிளாத்து தாங்க. ஓரத்தில் பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கிறதுக்கு லைனிங் கிளாத்து அட்டாச் பண்ணுறேன். பேக் தைக்கிற மாதிரியே ஓரத்தையல் போட்டு ஊசியை இறக்கி பையை திருப்பி பீஸை திருப்பி வச்சு மறுபடியும் மடித்து தைங்க. நீட்டாக அந்த நுனி நல்லா வரும். முக்கான மாதிரி வந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக தைங்க. ஊசி குத்தி வச்சு பீஸை திருப்பி வச்சு அப்புறம் மறுபடியும் தைங்க.
நுனி தையல் நல்லாயிருக்கும். எஜ்ஜு தையல் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நூல் கலருக்கு தகுந்தாப்படி மாற்றி தைங்க, அப்போ தான் நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். சென்டர் பார்த்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். இது சில்லற வீட்டு சாவி, வண்டி சாவியெல்லாம் போட்டுக்கிறதுக்காகவும் சேஃப்டியாகவும் இருக்கும். வாங்க இன்னொரு பீஸ் அட்டாச் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தைச்ச பீஸ் வேறு வச்சு ரெண்டாவது பீஸ் தைக்கிறதுக்கு அளவு எடுத்துக்கலாம். ஹேண்டிலையும் ஜிப்பர் பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். நான் தைக்கிறது சின்ன மிஷின் தாங்க. சின்ன மிஷின்லையும் தைக்கலாம். வீட்டில் என்ன மிஷின் இருக்குதோ தைங்க. நீங்களும் ஒரு வியாபாரம் பார்க்கலாம். லேடிஸ்க்கு தான் அந்த வேலை தாங்க இது. வீட்டில் இருந்து நம்ம சம்பாதிக்கலாம். நாங்கள் இப்போ தான் இப்படி தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்மக்கிட்ட ஒரு 10 மிஷின் இருக்குங்க. ஆர்டர் கொடுத்தாலும் சீக்கிரம் தைச்சி கொடுப்போம். தாம்பூல் பையாவும் தைக்கலாம், டூர் பேக் தைச்சிக்கலாம், பவுச்சு, லேடிஸ் பர்ஸு எல்லாமே தைச்சிக்கலாம். நம்ம சௌரியம் தாங்க. டிசைன் டிசைனாக கலர் கலராக தைக்கலாம். நம்ம க்ரியேட்டிவிட்டி பொறுத்து. பாருங்கள், எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். கிளாஸும் போயிட்டுருக்குது. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க நம்ம நம்பரை கூப்பிடுங்க. பாருங்கள், சுற்றுப்பட்டி பீஸ் எடுத்துக்கலாம். அது நுனியில் வந்து கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். இப்போ கால் இன்ச்சு ஃபுல்லாக மடித்து தைச்சிக்கலாம். நம்ம சேனல் எப்பயுமே போட்டுகிட்டே இருக்கிறோம், பார்த்துட்ருப்பீங்க. அதே மாதிரி தாங்க நம்ம சொல்லியும் கொடுத்துட்ருக்குறோம், சம்பளம் கொடுத்துட்ருக்குறோம். வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து கற்றுக்கிட்டாலும் கற்றுக்குங்க. வீடியோ பார்த்து கற்றுக்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் தைச்சிட்டோம். இப்போ மெயின் பீஸோட சுற்றுப்பட்டி பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் கால் இன்ச்சு மடித்து தைச்சிங்களாம். பேக் ஸ்டிச்சு போட்டுக்கலாம். இப்போ கால் இன்ச்சு மடித்து தைங்க. முக்கணை வர மாதிரி ஓரத்தில் ஊசி கொண்டு போய் இறக்கி வச்சு திருப்புங்க பைய.
அப்படியே இன்னொரு பக்கம் தையல் விடுங்க. அதே மாதிரி 1/4 இன்ச்சு ஒரே மாதிரி விட்டுட்டு வரலாம். இல்லைன்னா பை கிராஸ் வந்துடும். ஏதாச்சும் டவுட்டுன்னா கமெண்ட்ஸில் கூப்பிடுங்க, டவுட்டை கிளியர் பண்ணுறோம். நாங்கள் Salem த்தில் இருக்கிறோங்க. Salem பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாச்சும் கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நேரில் வர்றதா இருந்தாலும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டவுட்டுக்கு ஏதாச்சும்னா ஃபோன் பண்ணுங்கள். மெட்டீரியலாகவும் கொடுக்குறோம், பேக்காகவும் தைச்சி கொடுத்துட்ருக்குறோம், சொல்லியும் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், சுற்றுப்பட்டி பீஸ் இன்னொரு பக்கம் மடித்து தைச்சிக்கலாம் 1/4 இன்ச்சு. அவ்வளோதாங்க. ஈஸியாக அரை மணி நேரத்தில் தைச்சிடலாம். எல்லோரும் ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ளவுஸ் தைக்கிறவங்க தான் தைக்கணுங்கிறது இல்லைங்க. பேகு நம்ம பெடல் போட தெரிஞ்சால் போதுங்க. சின்ன மிஷின் இருந்தாவே போதும், கற்றுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கற்றுக்கலாம். பாருங்கள், இன்னொரு பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். நம்ம சேனல் இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பேக் தைக்கிறதுக்கு வேணுமா இருந்தால் சொல்லுங்கள். வேறு மாடல் ஏதாச்சும் வேணுமா இருந்தால் சொல்லுங்கள், வீடியோவில் போடுறோம். அதுவுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த மாடலாக இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நாங்கள் பார்த்துட்டு தைச்சி போடுறோம், வீடியோவாக போட்டுடுறோம். நம்மக்கிட்ட எல்லா பொருளும் கிடைக்குமா? ஜூட்டில் வேணுங்கிறவங்க கேளுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுங்க. வளைகாப்பு, கல்யாணம், சீமந்தம், பர்த்டே ஃபங்க்ஷனு எதாக இருந்தாலும் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இந்த பேக் நல்லா யூஸ் ஆகுங்க. பாரு, எல்லாம் வேலையும் முடிஞ்சிருச்சு. அரை மணி நேரம் தாங்க. ரன்னர் போட்டுக்கலாம். பை ஃபினிஷிங் ஆகிடுச்சு. ரன்னர் போட தெரியலனா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இதை 2.5க்கு 2.5, 3.5க்கு 3.5 சைடில் கொஞ்சம் 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். இது வந்து ஜிப்பு வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு அட்டாச்சுங்க. இது பாருங்கள், ஜிப்பை வச்சு இதை ஸ்டிச் பண்ணலாம். 2 தையல் போட்டுக்கலாம். இல்லைன்னா பிரிஞ்சிட்டு வந்துடும். பேக் ஸ்டிச் போடுங்க, 2 தையல் போட்டுக்கோங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஆர்டர் வேணுமுன்னா சொல்லுங்கள். பாருங்கள், ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ தாம்பூல பேக்காகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராவல் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்காகவும் கொடுக்கலாம், மளிகை கடைக்கு காய் கடைக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதில் பைசா வச்சுக்கலாம், வீட்டு சாவி வண்டி சாவியெல்லாம் வச்சுக்கலாம். சேஃப்டிக்கு ஏதாச்சும் அவசரத்துக்கு யூஸ் ஆகும்னு வச்சுருக்குறேங்க. நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். பாருங்கள், பேஸ் எவ்வளோ பெரிய பேஸ் இருக்குது பாருங்கள். எல்லாருக்குமே இது பிடிக்கும். பாருங்கள், அவசரத்துக்கு எதோ வச்சுக்கலாம். நம்ம யூசேஜ் தாங்க இதெல்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.